இன்றைய செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். இந்தியாவின் அடுத்த மாநிலமாக மாறும் இலங்கை, மோடியின் விஜயத்தில் அம்பலமான உண்மை. நாட்டிலுள்ள அனைத்து கத்தோலிக்க தேவாலயங்களுக்கும் விசேட போலீஸ் பாதுகாப்பு. காவல்துறை காவலில் இருந்த இளைஞன் மரணம், நீதியை நிலைநாட்ட அரசுக்கு அழுத்தம். லண்டன் தமிழர் சந்தை இன்று ஆரம்பம், திரளான பார்வையாளர்கள் வருகை. தொடர்வென விரிவான செய்திகள். இந்திய பிரதமர் நரேந்திர மோடி இரண்டு நாள் உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்டு இலங்கை வந்துள்ளார். கடந்த காலங்களில் இந்தியாவுக்கு எதிரான நிலைப்பாட்டை கொண்டிருந்த தேசிய மக்கள் சக்தி தலைமையிலான அரசாங்கம் மகத்தான வரவேற்பினை வழங்கியிருந்தது. தனக்கான வரவேற்பு நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியதாக இந்திய பிரதமர் தனது சமூக வலைத்தளமான எக்ஸில் குறிப்பிட்டிருந்தார். இந்நிலையில் கொழும்பை வந்தடைந்த இந்திய பிரதமருக்கு இலங்கை வாழ் இந்தியர்கள் மகத்தான வரவேற்பினை வழங்கியிருந்தனர். இந்திய மாநிலம் ஒன்றுக்கு பிரதமர் விஜயம் மேற்கொள்ளும் போது அங்குள்ள மக்களுடன் கலந்துரையாடுவதை போன்று பிரதமர் கொழும்பில் தனது செயற்பாட்டினை வெளிப்படுத்தியிருந்தார். அந்த காட்சிகளை பார்க்கும் போது இந்தியாவின் மற்றுமொரு மாநிலமாக இலங்கை மாற்றமடைந்துள்ளதா என சிந்திக்கும் அளவிற்கு வரவேற்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருந்தன. ஏற்கனவே இந்தியாவின் முற்றுகைக்குள் சிக்கியுள்ள இலங்கையை மற்றுமொரு இந்தியாவின் மாநிலமாக மாற்ற வேண்டும் என கோரிக்கைகள் எழுந்துள்ளன. இந்தியாவின் நாணயத்தையும் இலங்கையில் பயன்படுத்துவதற்கான பூர்வாங்க ஏற்பாடுகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. இவ்வாறான நிலையில் இந்திய பிரதமரின் வருகையின் போதான வரவேற்பும் அதனை பிரதிபலிக்கும் வகையில் அமைந்துள்ளதாக அரசியல் அவதானிகள் சுட்டிக்காட்டியுள்ளனர். எதிர்வரும் ஏப்ரல் இருபதாம் திகதி கொண்டாடப்படவுள்ள உயிர்த்த ஞாயிறு பண்டிகையை முன்னிட்டு நாட்டிலுள்ள அனைத்து கத்தோலிக்க தேவாலயங்களுக்கும் விசேட போலீஸ் பாதுகாப்பு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. போலீஸ் ஊடக பேச்சாளரும் சிரேஷ்ட பிரதி பொலிஸ்மா அதிபருமான புத்திக்க மனதுங்க இந்த விடயத்தை தெரிவித்துள்ளார். அத்தோடு கர்தினால் மெல்கம் ரஞ்சித்திற்கும் பேராயர் இல்லத்திற்கும் விசேட பாதுகாப்பு வழங்கப்படவுள்ளது. இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு உயிர்த்த ஞாயிறு தினத்தில் இடம்பெற்ற பயங்கரவாத தாக்குதலுக்கு பின்னர் ஆறு வருடங்கள் பூர்த்தியடையும் இந்த ஆண்டு உயிரிழந்தவர்களை நினைவுகூரும் சிறப்பு திருப்பலிகள் தேவாலயங்களில் நடாத்தப்படவுள்ளன. உயிர்த்த ஞாயிறு தற்கொலை குண்டு தாக்குதல்களில் பெரிதும் பாதிக்கப்பட்ட கொழும்பு கொச்சிக்கடை புனித அந்தோணியார் தேவாலயம், கட்டுவாப்பிட்டியவில் உள்ள புனித செபஸ்தியன் தேவாலயம், மட்டக்களப்பில் உள்ள சியோன் தேவாலயம் என்பவற்றிற்கு விசேட பாதுகாப்பு வழங்கப்படும் எனவும் போலீஸ் தலைமையகம் தெரிவித்துள்ளது.
வெலிக்கடை காவல்துறையினரின் காவலில் இருந்தபோது மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் சந்தேக நபரான இளைஞர் ஒருவர் உயிரிழந்த சம்பவம் தொடர்பாக சட்டத்தரணிகள் சங்கம் அறிக்கையொன்றை வெளியிட்டுள்ளது. இந்த சம்பவம் குறித்து சட்டத்தரணிகள் சங்கம் ஆழ்ந்த கவலை கொண்டுள்ளதாகவும், எனவே இந்த விடயத்தில் உடனடி மற்றும் பாராபட்சமற்ற விசாரணையை நடத்துமாறும் பதில் காவல்துறை மா அதிபரிடம் கேட்டுக்கொண்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இது தொடர்பாக நடைபெறும் நிகழ்வுகளை சட்டத்தரணிகள் சங்கம் உன்னிப்பாக கண்காணித்து வருவதாகவும், இந்த சம்பவம் தொடர்பாக உரிய நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என்றும் சட்டத்தின் ஆட்சியை உறுதி செய்ய தேவையான நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என்றும் சட்டத்தரணிகள் சங்கம் தனது அறிக்கையில் தெரிவித்துள்ளது. இலங்கை காவல்துறை உள்ளிட்ட சட்ட அமலாக்க நிறுவனங்கள் பல தசாப்தங்களாக இதுபோன்ற சம்பவங்களை தடுக்க மிகுந்த எச்சரிக்கையுடனும் பொறுப்புடனும் செயல்படுவது அவசியம் என்றும், இதுபோன்ற சம்பவங்கள் நீதியமைப்பின் மீதான நம்பிக்கையை மீறுவதாகும் என்றும் சட்டத்தரணிகள் சங்கம் தனது அறிக்கையில் வலியுறுத்தியுள்ளது. காவலில் உள்ள மரணங்கள் தொடர்ந்து நிகழ்ந்து வருவதற்கும் இந்த சம்பவங்களில் ஈடுபட்டவர்களை நீதியின் முன் நிறுத்துவதற்கு அதிகாரிகள் உடனடி நடவடிக்கை எடுக்க தயங்குவதற்கும் சட்டத்தரணிகள் சங்கம் வருத்தம் தெரிவித்துள்ளது. மேலும் இதுபோன்ற சம்பவங்கள் மீண்டும் நிகழாமல் இருக்க சம்பந்தப்பட்டவர்களை தண்டிக்க தவறியதாகவும் அரசாங்கம் மீதும் குற்றம் சாட்டப்படுவதாகவும் அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. காவலில் உள்ளவர்களின் இறப்புகள் தொடர்பாக எடுக்கக்கூடிய நடவடிக்கைகளை சட்டத்தரணிகள் சங்கம் ஆதரிப்பதாகவும் இந்த விடயத்தில் இலங்கை காவல்துறை உள்ளிட்ட சட்ட அமலாக்க அதிகாரிகளுக்கு உதவுவதற்கு அதன் சங்கம் தயாராக இருப்பதாகவும் சட்டத்தரணிகள் சங்கம் தனது அறிக்கையில் மேலும் தெரிவித்துள்ளது. இன்றும் நாளையும் லண்டன் தமிழர் சந்தை நடைபெறுகின்றது. நூற்றுக்கும் மேற்பட்ட தமிழ் வர்த்தகர்கள் பங்கு பெற்று பெருமளவு வருகையாளர்கள் வருகை தந்த வண்ணம் உள்ளனர். இன்று காலை பத்து மணிக்கு ஆரம்பமாகி மாலை எட்டு மணிக்கு நிறைவடைய உள்ளது. மீண்டும் நாளை காலை பத்து மணிக்கு ஆரம்பமாக உள்ளது. இரு நாட்களும் பல்வேறுபட்ட நிகழ்வுகளும் இசை நிகழ்வும் அரங்கு மேடையில் இடம்பெறுகின்றன. அத்துடன் பங்கு பெற்றும் வர்த்தகர்களுக்கான அறிமுகங்கள் தொடர்ந்தும் அறிவிக்கப்பட்ட வண்ணம் உள்ளன. பிரித்தானிய தமிழ் வர்த்தகர் சம்மேளனத்தின் பிரம்மாண்டமான ஏற்பாட்டில் இவ்வாண்டும் லண்டன் தமிழர் சந்தை நிகழ்வானது புலம்பெயர் தமிழர்களின் தனித்துவமான அடையாளமாக நடைபெறுகின்றது. பிரித்தானியாவில் தமிழர்கள் வர்த்தக நடவடிக்கைகளில் பெருமளவில் முதலீடு செய்து வருகின்றனர். தமிழ்ச் சமூகம் மேலைத்தேய நாடுகளில் தமது இருப்பினை வலுப்படுத்த அவர்களது பொருளாதார மேம்பாடு இன்றியமையாத ஒன்றாக இருப்பதை முன்னிறுத்தி சம்மேளனத்தின் செயற்பாடாக இந்த வர்த்தக கண்காட்சி இடம்பெறுவது வரவேற்கத்தக்கது.